ஹாய், நான் உங்கள் ஞானம்பாட்டி. எங்கள் சொந்தக்காரங்க குடும்பத்தில் நடந்த உண்மையாக நடந்தது, அது சொல்கிறேன் கேளுங்க. அவங்களுக்கு வந்து 5 6 பிள்ளைங்க. 6 பிள்ளைங்க. அவங்க வீட்டுக்காரங்க வந்து இந்த 6 பிள்ளைங்களும் பிறந்து கொஞ்ச நாள் வரைக்கும் இருந்திருக்காங்க. நல்லா செழிப்பாக இருந்திருக்காங்க. அதாவது அவர் வந்து தூத்துக்குடி ஹார்பரில் தான் வேலை பார்த்தாரு. நல்ல வருமானம், நல்லா பிள்ளைகளை வச்சு நல்லா வளர்த்துட்டு இருந்திருக்காரு. நல்லா தினம் வீட்டுக்கு வரும்போதெல்லாம், இது முன்னால் ஒரு வீடியோவில் நான் இப்போ பேசியிருப்பேன். இருந்தாலும் ஃபுல் கதை சொல்லலை, கொஞ்சமாக சொல்லியிருப்பேன். அந்த நல்லா வாங்கி வீட்டுக்கு தேவையானது எல்லாம் எல்லாமே நல்லா பண்டாங்கண்டெல்லாம் பிள்ளைகளுக்கு வாங்கி போட்டு நல்லா இருந்திருக்காங்க. நல்லா வசதியாக இருந்திருக்காங்க. இருந்தாலும் அவர் உடல்நலம் சரியில்லாமல் ஏதோ மஞ்சள் காமாலைன்னு வந்திருக்கு. வந்து அவங்க ஆஸ்பத்திரியில் பார்த்துருக்காங்க. பார்த்தும் அவங்களுக்கு முடியாமல் இறந்துட்டார். 6 பிள்ளைங்களையும் சின்ன சின்ன பிள்ளைங்களா கையில் தெருவில் விட்டு போன மாதிரி போயிட்டார். அப்போ அம்மா அவங்களோட அம்மா இருந்தாங்க. இருந்த உடனே என்ன செஞ்சாங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து உதவுனாங்க இல்லைங்களா, உதவுனாங்க. அவங்களுக்கும் 10, 30, 40 பவுன் நகை போட்டுருந்துருக்காங்க. அந்த நகையை பூரா அவங்க விற்று காலி பண்ணியிருக்காங்க. பிறகு அங்கே ஒரு இடம் கிடந்திருக்கு, அவங்களுக்கு சொந்தமாக இடம். அந்த இடத்தையும் விற்றுருக்காங்க. விற்று பிள்ளைகளை வளர்க்கணுமே, 6 பிள்ளைங்கள்ல அந்த இடத்த விற்றுருக்காங்க. அவங்க இருக்கிற வீட்டடி இடம் மட்டும் வச்சுக்கிட்டாங்க. மிச்சத்தை பூரா விற்று விற்று பிள்ளைகளை வச்சுருக்காங்க, வளர்த்துருக்காங்க. வளர்த்து படிக்க வச்சுருக்காங்க. படிக்க வச்சா பிள்ளைகள் ரொம்ப படிக்கலைன்னாலும் ஓரளவுக்கு படிச்சிருக்கு. அதாவது ஒரு டிகிரி முடிக்கிற அளவுக்கு பிள்ளைகள் படிச்சிருக்கு. அப்போ நாங்கள்லாம் சொந்தக்காரங்க, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போவோம். போனால் அவங்க நல்லா இருப்பாங்க. ஆட்கள்லாம் நல்லா மதிக்க முடியாமல் இருந்த மாதிரி இருப்பாங்க. இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இருக்க சூழ்நிலையை பூரா சொல்லுவாங்க. வெளிநடப்புக்கு என்னம்மா பண்ண, சொந்த வீடு இருக்குது அவ்வளோதான், மிச்சப்படி எல்லாம் வருமானத்துக்கு பூரா கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நான் அப்படியான்ட்டு கேட்டுக்கிட்டு நாங்களாம் ஒரு நம்ம என்ன பண்ண முடியும், வந்துடுவோம். அதே மாதிரி அவங்க பையன் வந்து மூத்த பையன் வந்து பால் பண்ணை வச்சான். படித்து முடித்த உடனே பால் பண்ணை வச்சான். பால் பண்ணை வச்சு பால் பண்ணையில் நல்லா வியாபாரம், கடை கடையாக கொண்டு பால் ஊற்றுவான். அப்போ வீட்டுக்குள்ளே ஒரு ரூம்பு தனியாக அவனுக்குன்னு ஒரு ரூம்பு கொடுத்துருக்கோம். அந்த ரூமுக்குள்ளே தான் பால்லாம் கலக்குவான். பாலை வந்து கலக்கிறது என்ன, பசுமாட்டு பாலும் வாங்குவான். இந்த பாக்கெட்டில் ஒரு மாதிரி மாவு மாதிரி வரும். அந்த மாவையும் போட்டு உள்ளே வச்சு கலக்குவான். நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். உடனே கேட்டால் என்ன பால், இது என்ன பவுடர் போட்டு கலக்குறான் அப்படின்னு சொன்னாச்சுன்னா அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுமா, சும்மா இரு அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அப்படியான்னு சொல்லிட்டு நாங்களும் அதை இதுங்கல்ல. ஆனால் பால் பண்ணையில் நல்லா கடை கடையாக ஊற்றுனதுல நல்லா வருமானம். கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா வருமானம், நல்லா போயிட்டு இருந்துச்சு. அவங்க குடும்பம் போயிட்டு இருந்துச்சு. மூத்த பொண்ணு வந்து ஆள் சூப்பராக இருப்பாள். அந்த பிள்ளை வந்து கொஞ்சம் இதய பிரச்சனை. அந்த பிள்ளைக்கு இதயத்தில் ஹார்ட்டில் ஏதோ ப்ராப்ளம். அந்த பிள்ளைய அவங்க சொந்தக்கார வீட்டுக்கு, வாலிய பிள்ளை சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்புனாக்கில் இன்னொருத்தனை நம்பி அனுப்பியிருக்காங்க. ஒருத்தனை நம்பி, அவனும் சொந்தக்காரன் தான், அவனை நம்பி அனுப்பியிருக்காங்க. அனுப்புனாக்கில் அவன் ட்ரெயினில் பிள்ளைய கூட்டிகிட்டு போகும்போது ஏதோ பண்ணிட்டான். பண்ணி அந்த பிள்ளை அந்த அதிர்ச்சியிலேயே வீட்டில் போய் இறங்கி வீட்டில் இருந்த பிள்ளை ஒரு நேரம் கூட சாப்பிடலையா. மாடிப்படியில் போய் உட்காந்த பிள்ளை அப்படியே இருந்த இடத்துலேருந்து உயிர் போயிட்டு. அது அவங்களுக்கு பெரிய இழப்பு.
ஒன்றும் பண்ண முடியல. பிள்ளை பொம்பளை பிள்ளை வெளியே சொன்னால் அசிங்கம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒன்றும் பண்ண முடியாமல் அப்படியே விட்டாங்க. என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளை ஃபோட்டோ வச்சுட்டு அப்படியே அழுதுகிட்டே தான் இருப்பாங்க பக்கத்தில். அப்போ அது துஷ்டிக்கெலாம் நாங்கள் போனோம். போய் பார்த்தா எங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு கொந்தளிப்பாக இருந்துச்சு. ஐயோ இப்படி பண்ணிட்டானே இந்த பிள்ளைய அப்படின்னு. இருந்தாலும் அவையே வேண்டாம்மா அது அசிங்கம் அப்படின்னு சொல்லி அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா பிள்ளைங்க ஹார்ட்லேயும் ப்ராப்ளம் இருந்துச்சு, அது ஒரு காரணம். அதனால் அப்படியே அனுப்பிட்டாங்க, விட்டுட்டாங்க. கடைசியில் இந்த பையன் பால் வியாபாரம் பண்ணால் அண்ணன் தம்பி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஓரளவுக்கு ஒரு டிகிரி 12 முடிச்சிருந்தான், ஒரு டிகிரி முடிச்சிருந்தான் ஒருத்தன். இன்னொரு பையன் அவனும் பால் வியாபாரத்தில் இறங்குனாக்குல அவனுக்கு என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் வந்து ரொம்பவும் அதிரடியாக நடந்துச்சு. என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னே தெரில. இருந்தாலும் ஒரு நாள் அவனும் எதையோ குடிச்சிட்டு படுத்துட்டான், வீட்டில் படுத்துட்டான், இறந்துட்டான். இறந்த உடனே ஆள் வந்துருந்துச்சி. எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்துச்சு. வாலிப பையன் நல்லா பேசுவான், எப்படி இறந்தான் அப்படின்னு சொல்லி போனால் என்ன பிரச்சனைன்னே எங்களுக்கு தெரில, பெற்றவங்களுக்கே தெரில. என்ன பிரச்சனை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரில. எதுக்கு செத்தான் என்ன ஏதுங்கிறது கூட புரியல. கடைசியில் அப்படி ஒரு இழப்பு. ஆக 2 பிள்ளைகளுக்கு வீட்டில் இறந்து போச்சு. பிறகு 3 பொம்பளை பிள்ளை, 3 பையன், 6 பிள்ளைங்க. அப்போ ஒரு பையன் இறந்து போனான். இன்னும் அதுக்கு இளையவன் ஒருத்தன் வந்து சின்ன வயசுலேயே அவன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். குடிக்க அடிமையாயிட்டான். குடிக்க அடிமையாகி ரொம்ப குடிச்சிட்டு வாங்கிட்டு கிடந்தான். இவன் வந்து நல்லா பால் பண்ணை வச்சுருந்தான். நம்ம ரசிகர் மன்ற தலைவர், அதாவது ரஜினி ரசிகர் மன்ற தலைவராக அப்போ இருந்தான். அப்போ எப்படி தான் பணம் வந்துச்சு அவனுக்கு, என்னென்ன ஆச்சு என்ன ஏதுங்கிறது தெரில. ஆனால் நல்லா சாமர்த்தியமாக இருந்திருக்கான். குடும்பத்தில் வந்து அம்மாவுக்கு கொடுக்குறது போக மீதியை பூராமே அவன் சேமித்து வச்சுருந்துருக்கான். இது வந்து தாய்க்கு தெரியாது. நம்ம பையன் உள்ளதான் நம்ம கூட கொண்டு தரேன் தரேன்னு அவியலும் நினச்சாவ. இவன் நல்லா பணம் நல்லா ஒதுக்கிட்டான். குடும்பத்தில் இருக்கும்போதே நல்லா ஒதுக்கி வச்சுருந்துருக்கான். வச்சுட்டு ஏன்னா குடும்பத்தை அவன் தானே பார்க்குறான் அப்படின்னு அவன் பையன் பொறுப்புலேயே விட்டுட்டாவ. பையன் பொறுப்புலேயே விட்டுருந்தாவ. அவன் பார்த்தான். கடைசியில் மூத்த பிள்ளை இறந்து போச்சு. ரெண்டாவது பிள்ளைக்கு வந்து இழப்பு நோய் மாதிரி வந்துட்டு, இழப்பு மாதிரி அவளுக்கு இந்த மழை நேரம், இந்த எப்போவுமே மழை நேரம்னு சொல்ல முடியாது, சாதாரணமாக இருக்கும்போதுவே அவளுக்கு வந்து ஒரு மாதிரி இழப்பு மாதிரி வரும். பிள்ளைலாம் 3 பிள்ளை, பொம்பளை பிள்ளைங்களும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அந்த பிள்ளைகள் வந்து இழப்பு மாதிரி வந்த உடனே அவைய அந்த பிள்ளைக்கு தான் போட்டு பார்த்துட்டே கிடந்தாவ. ஆனால் ரொம்ப நொந்துட்டாவ. ஏன்னா பையன் ஒருத்தன் இறந்து போனான், பொண்ணு ஒன்று இறந்து போச்சு, இப்போ ஒருத்தன் குடிகாரனாக போயிட்டான், ஒருத்தன் ஒரு பிள்ளைக்கு வந்து இப்படி இழப்பு நோய், இன்னும் ஒன்று வந்து நல்லாயிருக்கு. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டாவ. ரொம்ப மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டாவ. கஷ்டப்பட்டு இருந்தாவ. வெளியும் வேலைக்கு எங்கேயும் அவிய போக மாட்டாவ. வீட்டில் ஒரு 4 ஆடு தான் கிடக்கும். இந்த 4 ஆட்டையும் போட்டு அது பாட்டுக்கு அவுத்து விடுவா, அது பாட்டுக்கு போகும் வரும். இப்படியே தான் இருந்துச்சு அந்த குடும்பத்துக்குள்ளே. கடைசியில் ஒரு நாள் இவனுக்கு மூத்தவனுக்கு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன மூத்தவனுக்கு கல்யாணத்தை முடித்தா. ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடித்தாவ. கல்யாணத்தை முடித்த உடனே இவன் என்ன செஞ்சான், நேரே தனியாக ஒரு வீடு வாங்கிட்டான்.
மூத்தவன் ஒரு வீடை வாங்கினான். வாங்கி அந்த வீட்டில் போய் செட்டில் ஆகிட்டான். முதல்ல வாடகைக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கான் அம்மாக்கிட்ட. ஆனால் அவன் சொந்தமாகவே அவன் கரையம் கொடுத்து முடிச்சிட்டான். அதை தாயிட்ட சொல்லலை, பெற்றவாட்ட சொல்லலை. சொல்லாமல் முடிச்சிருந்தோன்னே நம்ம பிள்ளை வாடகைக்கு போயிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருயா அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைம்மா ஒன்றா சரி வராது, அதனால் உங்களுக்கு என்ன என்ன வேணுமோ நான் எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிறேன், நான் தனியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தனியாகவே இருந்துக்கிட்டான். அது நாள் பிந்தின பிறகு தான் தெரிஞ்சிச்சு, ரொம்ப நாள் கழிக்கு அப்புறம் தான் அது சொந்த வீடு அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. பெரிய நல்ல பங்களா மாதிரி இருக்கும், பெரிய வீடாக இருந்துச்சு. உடனே அப்படி இருந்துச்சு. இவன் அங்கே இருந்தான். இவியலும் அவியலால் முடிஞ்சதை அவிய பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அப்படியே இருந்தாங்க. இந்த குடியாரங்க கொண்டு என்னதையாவது கொண்டு கொண்டு ரெண்டாக கொடுக்குறத அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே காலம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கடைசியில் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கணுங்கிற ஒரு நாள் வந்துச்சு. கல்யாணம் முடிக்க ஆரம்பித்தாங்க. கல்யாணம் முடிக்க ஆரம்பித்தா இந்த பையனுக்கு என்ன பண்ணாவ, இந்த பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தம்பி ஒரு ஆள் இருந்தார். தம்பி ஒருத்தன் தான். அவங்க கூட பிறந்தது 4-5 பொம்பளை பிள்ளைய, அதுக்கு ஒரே ஒரு தம்பி தான். அவனுக்கு நல்லா சொத்து சுகம்லாம் நிறையா உண்டு. அப்போ அக்கா தங்கச்சிமாருக்கு ஏதாவது கொடுத்து உதவுவானே அம்மா இருக்க வரைக்கும் சொல்லிகிட்டே இருந்திருக்கு. அக்கா மாப்பிள்ளை இறந்து போனாவ பிள்ளைகளை வச்சுட்டு அவள் கஷ்டப்படுறா ஐயா, உன்னால் முடிஞ்சதை அவளுக்கு செய், நல்லது செய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். கடைசியில் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் அவனுக்கு அவங்களுக்கு ஆதரவாக தான் இருந்திருக்கான். ஆதரவானா பணம் கொடுக்கல் வாங்கல இல்லாட்டாலும் பாசமாக இருந்திருக்கான். இவைய அதை நம்பிக்கிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு அவிய சொல்லியிருக்காவ, எனக்கு நீ ஒன்றும் செய்ய வேண்டாம் ஐயா, என் பிள்ளைகளுக்கு மட்டும் ஏதாவது கல்யாணம் பண்ணும்போது என் பிள்ளைகளுக்கு மட்டும் எதுவும் செஞ்சால் போதும், எனக்கு சொத்து சொத்து சுகத்தில் எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் என்ன கொண்டா போகிறேன், ஒன்றும் வேண்டாம், என் வீடு இருக்குது, அது என் பிள்ளைகள் 2 பையல் தானே, 2 பையலுக்கும் ஆளுக்கு பாதி போதும் அப்படின்னு சொல்லி அவிய சொல்லிட்டாங்க. இவிய அந்த இதில் இருந்திருக்காங்க. கடைசியில் அவங்க அம்மாவும் இறந்து போச்சு. இறந்த உடனே இவன் என்ன செஞ்சுட்டான், கொஞ்ச நாள் பாசமாக இருந்திருக்கான். கடைசியில் திரும்ப அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை வச்ச உடனே இந்த மூத்தவளுக்கு கல்யாணம் முடிக்க முடியாது. அவளுக்கு இழப்பு வந்து ரொம்ப இருக்கும். அதாவது யாருமே கல்யாணம் பண்ணாக்கி கல்யாணம் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு இழப்பு, ரொம்ப ரொம்ப இழப்பு வியாதி. உடனே அந்த பிள்ளைய கல்யாணம் முடிக்க வேண்டாம், இந்த ஒரு பிள்ளையாவது நம்ம கண்காங்க கல்யாணத்தை முடித்து பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி 3 பொட்டை பிள்ளை பெற்றோம். ஒரு பிள்ளை இறந்து போச்சு, இன்னொன்று இப்படி ஆயிட்டு, இந்த பிள்ளைக்காக நம்ம கல்யாணத்தை முடித்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தம்பிக்கிட்ட போய் பேசியிருக்காங்க. தம்பி இப்படி நான் பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீ கல்யாணத்துக்கு உன்னால் முடிஞ்சது ஏதாவது செய்யா அப்படின்னு இருக்காரு. ஆ சரிக்கா செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதே மாதிரி பையன்கிட்ட, மூத்த பையன்கிட்ட போயிருக்காவ. மூத்த பையன்கிட்ட போய் சொல்லியிருக்காவ. சொன்ன உடனே அவனும் மொதல் வரமாட்டேன்னு இருக்கான். நான் வரல, நீங்கள் உங்கள் கதையை பார்த்துக்கிடுங்க, நான் எனக்கு இன்னும் 2 பிள்ளை, அதாவது ஒரே சொல்ல அவனுக்கு வந்து ஒரே சொல்ல 2 பிள்ளை பிறந்துட்டு பொட்டை பிள்ளை, எனக்கும் பிள்ளைகள் இருக்குது, நான் என் பிள்ளைகளை பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே உன் தங்கச்சி இந்த ஒருத்தி தான் ஏன் கல்யாணம் பண்ண போகிறேன், நீ வந்து ஏதாவது செஞ்சு அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுக்க பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரின்ட்டு பிறகு ரொம்ப வலுக்கட்டாயத்தின் பேரில் தான் போயிருக்கான். யார்? மகன்காரன் மூத்தவன். இது தம்பிக்காரன் வந்து போய் தம்பிக்காரன் கூப்பிட்டோன்னே போயிட்டான். போனால் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்திருக்காங்க. வந்தோடனே பேசியிருக்காவ, நகையெல்லாம் பேசியிருக்காவ. நகையெல்லாம் பேசினோடனே பையன் வந்து பேங்கில் வேலை பார்க்குறான். அந்த அந்த மாப்பிள்ளை வீட்டு ஆளுக்கு வந்து பையன் வந்து பேங்கில் வேலை பார்க்குறான். சரின்னு சொல்லி இந்த பிள்ளைய முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காவ. பேசினா நகை பேசியிருக்காவ. நகை பேசினா அவன் 35 பவுன்லேருந்து 30 பவுனுக்கு வந்து, 30 பவுன்லேருந்து 25 பவுனுக்கு வந்திருக்கான். வந்து கடைசியில் 20 பவுன் நகை.
இவன் மூத்தவன் சொல்லியிருக்கான், என் தங்கச்சிக்கு நான் 20 பவுன் போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் அவகிட்ட எந்த பொருளுமே கிடையாது. அது என்னென்னா ஒரே ஒரு செயின் மட்டும் கழுத்தில் கிடக்கும். அது ஒரு 3 பவுன் போல் இருக்கும். ஒரு செயினும் அந்த பிள்ளைக்கு ஒரு கம்மல், காலில் கொலுசு இதுதான் கிடக்கும். மிச்சப்படி அந்த பிள்ளைக்கு நகைன்னு எதுவும் கிடையாது. அப்போ இவன் நினச்சிருக்கான் 20 பவுன் நான் போட்டுடுறேன் என் தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். சொன்ன உடனே தம்பிக்காரரும் நான் ரொக்கத்துக்கு 2 லட்ச ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தம்பிக்காரர் பேசியிருக்காரு. ஆக பேசி எல்லாருமே கல்யாணத்தை முடித்து அதில் தட்டு மாற்றியாச்சு. தட்டு மாற்றிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்தாச்சு. அப்போ ஒரு நாள் பவுன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் ஒரு நாளை குறிச்சிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பவுன் இருக்கையும் போயிருக்காங்க. பவுன் இருக்க போனால் அன்றைக்கி ரொக்கம் கொடுக்கணும். தம்பிக்காரன் வரல. உடனே என்ன பண்ணிட்டாவ, இவிய தம்பிக்கு நம்ம தம்பி வரலேன்னு சொல்லி தம்பி வீட்டுக்கு வந்திருக்காவ. ஒரு நாளைக்கு முன்னால் தம்பிக்காரனை பார்க்க முடியல. கடைசியில் நெஞ்சிருக்காவ, தம்பிக்கு ஃபோனை போட்டிருக்காவ. ஃபோனு சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. அந்த அளவுக்கு மனசு கஷ்டமாயிட்டு நெஞ்சிருக்காவ. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட சொல்லி பேசியிருப்பாங்க போல இருக்குது. உடனே அதில் யாரோ ஒரு நல்ல உள்ளம் படைச்சவங்க, நான் 2 லட்ச ரூபா தரேன், உன் தம்பி தந்த பிறகு நான் தந்துரு அப்படின்னு சொல்லி நெஞ்சாவ. 2 லட்ச ரூபா அவங்க கொடுத்துட்டாங்க அன்றைக்கி ரொக்கத்துக்கு கைமாத்துறது. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவிய அதில் வச்சு தம்ப மகனையும் வச்சு ரொக்கத்தை கைமாற்றியாச்சு. கைமாற்றி முடிஞ்சிருச்சு. பிறகு தம்பி வீட்டுக்கு வந்தாவ. தம்பிக்காரன் சொல்லிட்டான், பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் சொத்து கிடையாது, உனக்கு என்ன சொத்து? ஏன்னா இவனுக்கும் வேறு ஆட்கள் வேறு பிள்ளைகள் கிடையாது, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் தான். சொத்து நிறையா இருக்குது. கொடுக்கணுன்னா அக்காவுக்கு மனசு இருந்தால் கொடுத்துருக்கலாம், கொடுத்து உதவி பண்ணியிருக்கலாம். பண்ணலை. எனக்கு என் பிள்ளைகளுக்கு தான் சொத்து இருக்குது, நீ என்ன உன் பிள்ளைகளுக்கு நான் தரேன்னு என்ன இருக்குது, உனக்கு தான் பொம்பளை பிள்ளைகளுக்கு நகை போட்டு கட்டி கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி இவன் வாதாட ஆரம்பிச்சிட்டான். வாதாடிச்சு கடைசியில் என்கிட்ட இப்போ லாஸ்ட்டில் அக்கா அழுத உடனே என்கிட்ட இப்போ ரூபா இல்லை, நான் கல்யாணத்தோடு வரேன், நீ போ அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டான். நான் தாரேன் அப்படின்னு சொல்லி முடித்த உடனே இது நினச்சி சரி கல்யாணத்தோடு தருவான்னு சொல்லிட்டு இது வந்துட்டு கடைசியில் கல்யாணமும் வச்சாச்சு. மகன் மூத்தவங்ககிட்ட போயிருக்காவ. மூத்தவங்ககிட்ட போய் பேசுகிற வரைக்கும், ஐயா தங்கச்சி கல்யாணம் வச்சாச்சு ஐயா, நீ 20 பவுன் நகை பேசினால ஐயா, அவளுக்கு 3 பவுன் கிடக்கு, கம்மல் தாய் வீட்டு சீதனம் அது பேசக்கூடாது, அதனால் அவளுக்கு கம்மல் ஒரு மோதிரம், ஒரு சின்ன ரெண்டு ரெண்டு சின்ன மோதிரம், 2-3 மோதிரம் போட்ட மாதிரி போட்டிருக்கோம். ஆனால் சின்ன சின்ன மோதிரம், அரை கிராம் ஒரு கிராம் இப்படி, அதனால் பேசக்கூடாது, அதனால் 3 பவுன் இருக்குது, நீ 17 பவுனுக்கு தங்கச்சிக்கு போடுயா அப்படின்னு சொல்லியிருக்காவ. நான் தாரேன் தாரேன்னு சொல்லிட்டு இவன் கடைசி நேரத்தில் என்ன செஞ்சான், மருமகக்காரி சண்டைக்கு போயிட்டான். உன் மகளுக்கு நான் செய்யணும்னு என்ன இருக்குது, உன் மகன் அப்படி வேணாக்கி உன் மகனை கூட்டிகிட்டு போ. அதாவது மகன் சொத்து பூராமே பொண்டாட்டி பேரில் வாங்கிட்டான். இப்போ அவன் வீடு வாங்கின வீடு இப்போலாம் அது கோடிக்கணக்கில் மதிக்க முடியாது அந்தளவுக்கு சொத்து. அதை பொண்டாட்டி பேரில் வாங்கிட்டான். எல்லாமே பொண்டாட்டி பேருக்கு வச்சுட்டான். அப்போ உன் மகனை வேணா கூட்டிகிட்டு போ, உன் மகன் மகன்ட்டு வந்து அழுவுறி என்ன அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தாறுமாறாக பேசியிருக்கா. இது அழுதுட்டு ஒரு நாள் வந்துட்டு பிறகு திரும்ப போகும்போது வந்து கேட்டே திறக்க மாட்டேன்ட்டா. வாசல்லே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கிடந்திருக்கு. கிடந்து அழுதுருக்கு. மகனும் வெளியே வரல, மருமகளும் வெளியே வரல. இது அந்தால பட்டினியாகவே கிடந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்கு. வீட்டுக்கு வந்து கல்யாணமும் குறித்த தேதியில் நடக்குது. நாங்கள் கல்யாணத்துக்கு போயிருக்கோம்.
நாங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கோம், மொய்க்கு 2000 ரூபா தான் கொண்டு போயிருக்கோம் சொந்தக்காரங்க. அதனால் 2000 ரூபா கொண்டு போயிருக்கோம் மொய்க்கு. போகிற பஸ் செலவுக்கு வச்சுருக்கோம் கையில் வச்சுட்டு நாங்கள் போயிருக்கோம். இவ எல்லாரையும் வாங்க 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 வாங்கன்னு கூப்பிட்றாவ மண்டபத்தில், கல்யாண மண்டபத்தில் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாவ. அப்பப்போ கண்ணை துடைக்காவ நான் வார வீடு சிரிச்சாக்கில் கூப்பிட்றாவ, வாங்க வாங்க வாங்கங்க. உடனே நாங்களும் போனோம். போன உடனே எங்கள் வீட்டால் சத்தம் போட்டாவ, நீ முன்னக்கூட்டி வர வேண்டியது தானே, இப்படி சொந்தக்காரனாக இருந்துட்டு இப்படி பிந்தி கிடந்துட்டு எல்லாரையும் போல் வந்துட்டு தடங்கழிச்சிட்டு போறியே அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே என் பையனை பார்த்த உடனே, ஏன்னா அவிய மக வந்து மூத்தவ, என் பையன் மேலே மூத்தவன் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாள். அதனால் அவனை பார்த்த உடனே, ஏன்னா அவனாக்கி நாங்கள் போயிட்டோம்னா அது நாங்கள் போனதுக்கு பிறகு நாங்கள் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் எங்கள் கைக்கு என் பிள்ளை வராது, அவங்க அவள் கையில் தான் இருக்கும். உடனே அவிய அந்த பையனாக்கி அப்படி எடுத்து மணத்துவாங்க, ஏன்னா என் பிள்ளை ஆசைப்பட்டு எடுத்த பிள்ளை அப்படின்ட்டு. அதுக்காக என் பையனை பார்த்த உடனே அவன் கீழே நடந்து வந்துட்டுருக்கான். உடனே வந்து பிடிச்சி மணத்தினாவ, ஐயா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நல்லா மணத்தினாவ. மணத்த அழுதாவ. நான் அப்போ அதை அவளை நினச்சி தான் அழுகுறான்னு நாங்கள் நினச்சோம். அப்புறம் கடைசியில் எல்லாரையுமே அந்த மாதிரி தான் கண்ணீர் துடைக்கவே வாங்க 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 வாங்கங்க. மண்டபத்தில் ஆள் கூட்டம் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. அதில் நான் தான் சொன்னேன், இப்படி அழுதுட்டு இருக்காங்களே எதுக்குன்னு கேளுங்க அப்படின்னு. உடனே நாங்கள் இங்கே வந்தோம். அவள் எங்களை கூப்பிட்ட உடனே எங்களை நாங்கள் உள்ளே வந்த உடனே மண்டபத்தை பார்த்தோம். கழுத்து நிறைய நகை கிடக்கு. அதான் அது அப்போ அத்தனையும் கவரிங்கு, ஒரே ஒரு செயின் மட்டும்தான் அந்த பிள்ளைக்கும் தங்கம், மிச்சம் பூரா கவரிங்கு. எனக்கு அது கவரிங்குன்னு தோணலை. தூரம் நின்று பார்க்கும்போது கையை காட்டினோன்னு நானும் பார்த்துட்டு சிரிச்சுட்டு அதில் பெஞ்சில் உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். பையன் உட்கார மாட்டேன்ட்டான். அதில் எழுந்தி மண்டபத்தை விட்டு கீழே இறங்க வந்தான். அதில் ஓடி வந்தபோது அழுது துடைக்கும் போது நான் பார்த்தேன். பார்த்துட்டு என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், இப்படி அழுகுறாவளோ எதுக்குன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னேன். அவ மகன்லாம் யாரையும் காங்கலை, உங்கள் தம்பியும் காங்கலை, அவிய தம்பியும் காங்கலை, அதனால் பாருங்க அப்படின்னு சொன்னேன். உடனே இவிய நேரே போய் அவிய கூடயே நின்னாவ. நின்றுட்டு என்ன அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே விக்கு விக்கு விக்குன்னு அழுதுட்டு, அழுத உடனே என்ன இப்படி அழுகுறா அப்படின்னு சொல்லி கேட்டால், அவள் கழுத்தில் 20 பவுன் நகை இல்லையா, அவ்வளோ கவரிங்கு தான் கிடக்கு அப்படின்னு. அப்போ இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சிருமே, கவரிங் போட்டிருக்கியே தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னோடனே தெரிஞ்சாலும் தெரிஞ்சிட்டு போட்டுருக்கு, என் பிள்ளைக்கு தாலி கட்டினதுக்கப்புறம் தெரிஞ்சு அவன் விட்டுட்டு போயிட்டா பரவாயில்லையா, என் பிள்ளை கண்ணார நான் தாலி கட்டுறதை நான் கண்ணால் பார்த்துருவேன்ல, அதுக்கப்புறம் என் வீட்டில் விட்டுட்டு போயிட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு பெத்தவ மனசு எவ்வளோ வேதனை இருக்குது அந்த வார்த்தை சொல்லணும்னா. தாலி கட்டினா மட்டும் போதும், என் பிள்ளைய விட்டுட்டு போனால் கூட பரவாயில்ல, நான் அந்த தாலி கட்டுறதையாவது நான் என் கண்ணால் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு அழுவ அழுதாங்க. எங்களுக்கு மனசே அப்படி நொந்து போச்சு. எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்டையும் வசதியும் கிடையாது. ஐயோன்னு சொல்லி இறங்கி நம்ம செய்கிற அளவுக்கு நம்மக்கிட்டையும் அவ்வளோ வசதி கிடையாது.
எங்களுக்கு ஒன்றுமே ஓடலை. திக்கு திக்கு திக்குன்னு நிற்கும். எல்லோரும் மண்டபத்தில், அதாவது தெரியாதவங்க பூரா சந்தோஷமாக ஆர்ப்பாட்டமாக அலையிறாங்க. தெரிஞ்சவங்க 2-3 குடும்பம், அதாவது ரொம்ப பக்கத்தில் உள்ள குடும்பங்கள் பூரா பயத்திலே அலையுது. ஏன்னா கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு டென்ஷன்லேயே அலையிறோம். ஆனால் இவ்விய அழுதுகிட்டே வாசலில் நின்றுட்டு வர்றவையில போகிறவையில நான் வாங்கங்காவ போங்கங்காவ சிரிக்காவ பேசுகிறாவ அழுகுறாவ இப்படியா நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பார்க்குறதுக்கு என்னமோ போல் இருந்துச்சு. கடைசியில் உக்காந்துருக்கோம். எனக்கெலாம் படக் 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 படங்குது. பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடைசியில் பொண்ணுங்க பூரா வந்தாளுங்க, பட்டுகளெல்லாம் கொண்டுட்டு வந்தாளுவ, உள்ளே கூட்டிகிட்டு போனாலுவ, கட்டினாலுவ, கெட்டி செத்த நேரத்துக்குள்ளே பொண்ணு போட்டுக்க பூரா கவரிங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு. நம்ம ஊர் பொண்ணுங்க பூரா தான் கண்ணில் எக்ஸ்ரே வச்சுருக்காங்களே, கவரிங்கா தங்கமாங்கிறது தெரியாமல் இருக்கா. அந்த அளவுக்கு பார்த்துட்டா பொண்ணு கழுத்தில் கிடக்க பூரா கவரிங்க அப்படின்னு சொன்ன உடனே இதை வந்து இந்த பிரச்சனை நடந்தது பூராமே இப்போ தான் பட்டு கட்டின உடனே ஃபோன் வாங்கி பொண்ணுகளுக்கு கொடுத்துட்றா அவளை. இவ வந்து அழுது அழுது அவன்கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்கா. எங்கள் மாமா வரல, எங்கள் அண்ணன் வரல அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருந்திருக்கா. அது ஓரளவுக்கு அவனுக்கு புரிஞ்சிருக்கு. அதாவது நகை ரொக்கமே அடுத்த வீட்டில் தான் வாங்கி கொடுத்தாவுன்னு சொல்லும் போதே அவன் புரிஞ்சுக்கிட்டான் மாப்பிள்ளை பையன். ஒன்றுமே இப்போ இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் நினச்சி புரிஞ்சுக்கிட்டான். அவன் கவலைப்படாத கவலைப்படாதன்னு சொல்லியிருக்கான். சொல்லி முடிஞ்சிச்சு. கடைசியில் கல்யாணமும் பக்கத்தில் வந்துட்டு, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க நகை இல்லை தக்கா வரீங்க அப்படின்னு சொல்லி கடைசியில் பிரச்சனை வந்து மாமனார் திரைச்சி நீ கல்யாணமே கட்ட வேண்டாம் மாப்பிள்ளை மண்டபத்தை விட்டு எலும்பு அப்படின்னு சொல்ல இப்படியா பிரச்சனையாகி கடைசியில் மாப்பிள்ளைக்கார பையன் எனக்கு இது எல்லாமே முன்னக்கூட்டி தெரியும் அப்படின்னு சொல்லி தாலியை கட்டிட்டான். அவ அழுத அழுவ அதில் மணமேடை முன்ன நின்று அழுத அழுவ இன்னும் கண்ணுக்குள்ளே நிற்கி. அப்படி தாலி கட்டுற இடத்துல நின்று மண்டபத்து முன்னே நின்று அப்படி ஒரு அழுவை, அதை பார்க்க முடியாது யாருமே. அந்த அளவுக்கு பிள்ளைங்களை நினச்சி அவ்வளோ ஒரு வேதனையில் அழுகுது. எல்லாருக்குமே நினச்சாங்க, ச்சே கூட பிறந்த அண்ணன் இருந்தும் இப்படி கைவிட்டானே, நல்லா வசதியாக இருக்கான், கஷ்டப்பட்டால் பரவாயில்ல, வசதியாக இருக்கான், புருஷன் கிடையாது, நம்ம தான் நம்ம குடும்பத்தை பார்த்தோம் அப்பா இல்லாமல் அப்படிங்கிற எண்ணம் கூட இல்லாமல் பொண்டாட்டி உண்டா காணும், நம்ம பிள்ளைங்க குடும்பம் உண்டா காணும்னு நினச்சிருந்தா இது என்ன இது அர்த்தத்துக்கு ஆகும்? அப்படி ஒரு கஷ்டம். அதை எல்லோரும் பார்த்துட்டு நாங்களாம் கல்யாணத்துக்கு போயிட்டு சந்தோஷமாக வரல. எங்களுக்கு சாப்பிட கூட மனசு கிடையாது. சாப்பிடாம வந்து பஸ் ஏறுறோம். தாலி கட்டி முடிஞ்ச உடனே என்னமோ தாலி கட்டிட்டான் அந்த பையன். ஆனால் பையன் மாப்பிள்ளை பையன் நல்ல பையன், நல்லா இருக்கணும் அவன். அவன் எனக்கு நகை வேண்டாண்ணா, நகையை வச்சு நான் அவளை கல்யாணம் பார்க்கல, எனக்கு அவள் பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி, எனக்கு அவள் பிடிச்சிருக்கு, எனக்கு அவள் வேணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டான். கடைசியில் நின்று எல்லோரும் நின்று அழுதுட்டு தான் அங்கே வந்தோம். அவன் கூட்டிகிட்டு வேறு எதுக்குமே அவன் நிற்கலை. ஏன்னா அவங்க வீட்டுக்காரங்க எல்லாருமே கலைஞ்சிட்டாங்க. ரொம்ப கலைஞ்சி வண்டியில் போய் எல்லோரும் அப்படி இப்படின்னு திரச்சிக்கிட்டு ஏறையும் உடனே வேறு வீட்டுக்கு போய் பால் பழம் சாப்பிடல, எதுவுமே சாப்பிடல. மண்டபத்தில் தாலி கட்டி முடிஞ்ச உடனே அவங்க அப்பாலாம் அப்படி திரச்சிட்டு போன உடனே அவனும் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு நேராக போயிட்டான். அந்த மாதிரி அதெல்லாம் பார்க்க முடியல. அவைய கல்யாணம் கட்டினா விட்டுட்டு போனாலும் பரவாயில்லனாவ, ஆனால் கூட்டிகிட்டு போயிட்டான். அவ அழுதுகிட்டு மண்டபத்தில் அனாதையாக நின்ன மாதிரி நின்னாங்க. நாங்கள்லாம் பார்த்துட்டு அதில் அவங்க அழுகுறதுல ஆறுதல் படுத்தினோம். கொஞ்சம் நேரம் ஆறுதல் படுத்தினோம். ஆறுதல் படுத்திட்டு, நீங்கள் இனிமேல் அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க, பையன் நல்லா பார்த்துக்கிடுவான், பையன் நல்லவன், அவன் கூட்டிகிட்டு போயிட்டான்ல, இனிமேல் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு வந்தோம். இருந்தாலும் அது அவங்களுக்கு அது தீராத வலி. ஏன்னா பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகல, ஒரு பால் பழம் கொடுக்கல, ஒன்றும் செய்யலை, எதுவுமே பண்ணலை. தாலி கட்டின உடனே அப்படியே எங்கேயோ தள்ளி விட்ட மாதிரி விட்டுட்டு வந்தாங்க. இப்படியெல்லாம் குடும்பத்தில் நடக்கும் மக்களே, பார்த்து உஷாராக இருங்க.